இன்றைக்கு நாம் காணவிருப்பது சென்னை கன்னிமாரா பொது நூலகத்தில் நடைபெற்ற முனைவர் மு முத்துவேலு அவர்கள் எழுதிய தமிழமுதும் மற்றும் வாழ நினைத்தால் வாழலாம் எனும் இரு நூல்கள் திறனாய்வு கூட்டம். வாருங்கள். நிகழ்வின் வரவேற்புரையாக முனைவர் ராமகுருநாதன் அவர்கள் நூலாசிரியர் குறித்து பேசிய வாழ்த்துரைகளை காணலாம்.
இன்று முத்துவேலுடைய இரண்டு நூல்கள் திறனாயப்பட இருக்கின்றன. இந்த விழாவிற்கு தலைமை தாங்குவதற்கு தகுதியான பேராசிரியர் பேக்கி பிரபாகரன் அவர்கள் தலை சிறந்த மாணாக்களை உருவாக்கியவர். மதுராந்தகத்துடைய அங்கே இருக்கின்ற வடமொழி கல்லூரியிலே தமிழ் பேராசிரியர் இருக்கின்றார். கடை மாணாக்கனும் இல்லை, அவர் முதல் மாணாக்கன். ஏன்னால் அவருடைய ஆய்வு மிகச்சிறந்த மதிப்பீடு, ஹைலி கமெண்டட் என்று வந்தது. பட்டுக்கோட்டையை பற்றி மிகச்சிறந்த ஆய்வு. சங்க இலக்கியம் தொடங்கி இந்த காலம் வரையில் ஒரு நூலை எவ்வாறு அணுகியிருப்பது, அவர் நடைபாணி, சொல்லுகின்ற திறன், பல்வேறு புலமையை கொண்டு வந்து பொருத்தி காட்டுவது, இவற்றை தனித்தன்மை படைத்தவராக இருக்கிறார். அதை நான் திறனாய்வாளர்கிட்ட விட்டுவிடுகிறேன். இந்த வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
கண்ணும் கருத்தாய் கல்வி கற்க கடமை நாளும் பிறக்கும். எண்ணும் எழுத்தும் எண்ணுள் இருக்க மண்ணில் நலமாய் இருக்கும். பண்ணும் பாட்டும் பொருந்த ஒலிக்க பூமணம் பாரம் சிறுக்கும். விண்ணும் மண்ணும் வியக்க எவர்க்கும் வளமும் வந்து சிறக்கும். அறிவும் பரிவும் அணைக்க உலகில் உயிர்கள் உவகை கொள்ளும். நிறையும் குறையும் தெளிவாய் உணர நிலமதில் நலமது வெல்லும். வெறுமை நீங்கி வளமை நிறைய வாழும் வழியும் புலரும். விருப்பு வெறுப்பு விலகி வாழ்வில் வகையாய் சமத்துவம் மிளிரும்.
ஒரு சிறுமியின் கிறுக்கல் என்றே பரிகசிப்பாரோ என்றே கேட்டது எனையே என் மனம். எனினும் இல்லை என்றே மனம் மறுத்த கணம் ஆர்வ கோளாறில் விதைத்தேன் வரிகளை. அத்தனையும் நல் முத்துக்கள் போன்று மின்னக் கண்டு பறந்ததென் மனம். காக்கையை கண்டால் கவிதை வந்தது, குயிலின் குரலை கேட்டால் கவிதை முளைத்தது. என்னவோ இது விந்தை, சிந்தை நிறைக்குதே கவிதை. பாலும் தேனும் தராத இன்பம் என் பைந்தமிழ் மொழியில் காண்கின்றேன் இன்றும். ஓ என் இனிமை தமிழே, உனக்கு என் தலைதாழ்ந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அடுத்ததாக முனைவர் பே கி பிரபாகரன் அவர்கள் முனைவர் நா ஆவுடையப்பன் அவர்கள் நூல் குறித்து பேசிய தலைமை உரையின் துணுக்குகளை காணலாம்.
ஒரு பத்து பக்கம் எழுத வேண்டுமானால் குறைந்தது நூறு பக்கங்களாவது மிகவும் ஆழ்ந்து படித்திருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு செயலாக இருக்கின்றது. அதுபோல் ஒரு நூலை எழுதுவதற்கு குறைந்தது அவர் பத்து நூல்களாவது படித்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு புத்தகத்தை அவரால் எழுத முடியாது. ஆனால் இந்த இரண்டு நூல்களுமே, ஒன்று வானொலியில் காற்றிலே நம் காதுகளை தாலாட்டு செய்த ஒரு நூல் தமிழமுதம், மற்றொன்று புலனத்திலே அவர் எழுதிய கட்டுரைகளுடைய தொகுப்பு. இந்த இரண்டும் காற்றிலே கரையாமல் இருப்பதற்காக அவர் புத்தக வடிவிலே நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் நான் ஒன்றை முக்கியமாக கூற விரும்புகின்றேன். இந்த பத்து பக்கம் எழுதுவதற்கு நூறு பக்கம் படிக்க வேண்டும் என்பதற்காக ஒன்றை கூறுகின்றேன். பிரபலமான எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் ஒன்னே முக்கால் அடியில் இருக்கக்கூடிய திருக்குறளுக்கு ஒரு அடியில் விளக்க நூல் ஒன்று எழுதினார்கள். அந்த நூல் அவர் எழுதுவதற்கு எடுத்துக்கொண்ட கால அளவு ஏறத்தாழ ஒன்றரை ஆண்டுகள். வீட்டிலே சேரிலே உட்கார்ந்து கொண்டே எழுதிவிடலாம். ஒன்றரை ஒன்றே முக்கால் அடி இருக்கக்கூடியதே ஒரு நான்கு ஐந்து உரைகளை பார்த்து ஒரே வரியில் அவரால் ஈஸியாக எழுத முடியும். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. அவர் தினசரி இந்த நூலகத்திற்கு வருவார். காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வந்தாரானால் மத்தியானம் சாப்பிடக்கூட இருக்க மாட்டார். மூணு மணி வரை வருவார். தமிழ் பிரிவுக்கு செல்வார்கள். ஒவ்வொரு நூலையும் எடுத்து படிப்பார்கள். ஏதாவது ஒரு பாயிண்ட் ஏதாவது கிடைக்குமா என்று நினைத்து கொண்டு அவர் எழுதுவார்கள். அவர் எதற்காக வருகிறார் என்று எங்களுக்கு தெரியாது. அந்த புத்தகத்தை அவர் பிரிண்ட் பண்ணிய பின்னாடி தான் அதில் வந்து அது ஒரு வரி நண்பர் மணிவாசகர் தான் அவங்க போட்டாங்க. அதில் அவர் குறிப்பிடுகிறார், நான் வந்து இந்த புத்தகத்தை எழுதுவதற்காக கன்னிமரா நூலகத்திற்கு சென்றிருந்தேன், அங்கு நூலகர்களெல்லாம் எங்களுக்கு வந்து மிகவும் ஒத்துழைப்பாக இருந்தார்கள் என்று. அப்பொழுதுதான் தெரிந்தது, ஒரு சிறிய நூலை எழுதுவதற்கு அவர் எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு நூல்களை படித்திருந்தார்கள் என்று நம்மால் வியந்து பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு அவர்கள் கஷ்டப்பட்டார்கள் என்றால் கூட அந்த நூல் மிக அதிக அளவில் பேசப்படாமல் போனது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமாக கூட இருக்கலாம். ஒரு பதிப்புக்கு மேலே அந்த அந்த புத்தகம் வெளியில் வரலை. ஆனால் இன்றைக்கு பல பதிப்புகளை படிப்பதற்கே முடியவில்லை. இப்போ இருக்கிற ரெண்டு வரியில் எழுதுகிறாங்க. அந்த ரெண்டு வரியை எழுதுறதுக்கு இன்னொரு விளக்கு உரை போடக்கூடிய அளவுக்கு திருக்குறளுக்கு உரையெல்லாம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கெல்லாம் மீறி ஐயா முத்துவேல் அவர்கள் திருக்குறளுக்கு உரை அவர் எழுதலே நினைக்கிறேன், எழுதலை. ஆனால் அவர் எழுதினார்களானால் மிக எளிமையாக எழுதுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், அவர் திருக்குறளுக்கு இருக்கக்கூடிய மதிப்பிற்கு ஏற்றபோல் அவருடைய பண்பு இருக்கும். எங்கென்றாலும் அவர்கள் அவர் பேசுகின்ற பாங்கு நம்மை மனதை ஒரு மிக எளிதாக கவரக்கூடிய அளவில் அவர் பேசுகின்ற ஒரு பாங்கினை பார்க்கலாம்.
புறநானூற்று புலவன் சொல்லுவான், மாரியும் பாரியும் ஒன்றுபடுத்தி மாரியை விட பாரி உயர்ந்தவன் என்று சொல்லும்போது சொல்லுவார், மாரி கொடுக்கிற போது மேகம் கருக்கிறது, நான் கொடுக்கிறேன் என்று மின்னல் மின்னுகிறது, அதற்கு பிறகு இடி இடித்து நான் கொடுக்கிறேன் என்று மாறி சொல்லுகிறது. ஆனால் பாரி இது எதுவுமே இல்லாமல் உள்ளம் கருக்காமல் வழங்குகிறவன் பாரி என்கின்ற வகையிலே இங்கே பாரி வள்ளலாக ரூஸ்வெல்ட் அவர்கள் இருக்கிறார்கள். அதை விட்டால் நம்முடைய யுவராஜ் அமிர்தன் இருக்கிறார்கள், அதை விட்டால் அமுதா பாலகிருஷ்ணன் இருக்கிறார்கள். ஆகவிட்டால் எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய அளவுக்கு வள்ளல் பெருந்தகைகள் நிறைந்த அவை, மாணவர்கள் இளைய தலைமுறை இல்லை என்கின்ற சொல்ல இளைய தலைமுறை நிறைந்த அவையாகவும் இது இருக்கிறது என்கின்ற கருத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சான்றோர் பெருமக்கள், இந்த வாழ நினைத்தால் வாழலாம் என்கின்ற அந்த நூலிலே முதல்லே அவர் வள்ளுவர் சொல் கேள்வி கேள்வியை கேட்டு பதில் சொல்லுவதில் வள்ளுவர் கெட்டிக்காரர். அதில் சொல்லுகிற போது வள்ளுவர் கேட்கிறார், வாய்மை எனப்படுவது யாது? இப்போ நம்ம வகுப்பில் போய் வாய்மை எனப்படுவது யாதுன்னா லிப்ஸ்டிக் சார்ன்டுவான். ஏன்னா அவனுக்கு இருக்கக்கூடியது வாய்மை லிப்ஸ்டிக் என்று அவன் நினைப்பான். ஆனால் வள்ளுவர் கேட்கிற போது வாய்மை எனப்படுவது யாது என்று கேள்வி கேட்டு அவரே பதிலும் சொல்லுகிறார். இந்த கேள்வி பதில் என்று சொல்லுகிற அந்த சிறப்பை நாம் பார்க்கிறோம். அதை அழகாக எழுதியிருக்கிறார். அதே போல் கட்டளையிடுகிறார், செய்க பொருளை, செய்க பொருளை என்று சொல்லுகிற வள்ளுவர், ஆடல் போடுகிற வள்ளுவர் அடுத்து வருகிற போது எதை செய்யக்கூடாது என்பது செய்யற்க என்று அங்கேயும் சொல்லுகிறார். அந்த கருத்தையும் மிகச் சிறப்பாக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதற்கடுத்து இன்னொரு கருத்தை கேட்பாங்க. வள்ளுவர் வந்து அறத்தை சொல்லியிருக்கிறார், பொருளை சொல்லியிருக்கிறார், வீட்டை பற்றி சொல்லவில்லை. அறம் பொருள் இன்பம், வீட்டை ஏன் சொல்லுவதில்லை என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். ஒருவர் சொன்னார் மேடையிலே, அறம் பொருள் இன்பம் என்று சொல்லி வள்ளுவர் ஏன் சொல்லவில்லை என்றால், நம்முடைய தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது, வீடடைதல் நூற்பயனே. நாம் நூலை போட்டோம்னா அந்த நூல் விற்பனையாகாமல் கடைசியில் வீட்டிலேயே வந்து சேரும். ஆகவே வீடடைதல் நூற்பயனேன்னு ஒருத்தர் விளக்கம் சொன்னார். எல்லாம் நூல் போட்டு விற்பனையாகலைன்னா கடைசியில் வீட்டுக்கே வந்து சேர்ந்துருது இல்லை, ஆகவே வீடடைதல் நூற்பயனேன். இவர் அந்த பொருள் இல்லை, அறத்தின்படியும் பொருளின்படியும் இன்பத்தின்படியும் வாழ்க்கையை கழித்தால் வீடு என்பது ஒன்று தேவையில்லை என்று புதுமையான சிந்தனையை நம்முடைய வள்ளுவர் புகுத்திருக்கிற அந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கிற அந்த கருத்தை மிகச்சிறப்பாக பதிவு செய்கிறார். அடுத்து எது இன்பம்? பட்டுக்கோட்டை கேட்டார், இன்பம் என்ற சொல்லை கேட்டதுண்டு, அது எங்கள் வீட்டு பக்கம் வந்ததுண்டா என்று கேட்டார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஒரு பெண் இந்த திருக்குறளை படிக்கிற போது ஒரு பெண் அறத்தான் வருவதே இன்பம் என்பதை அத்தான் வருவதே இன்பம் என்று பாடினார். அறத்தான் வருவது இன்பம் என்பதை அத்தான் என் வருவதே இன்பம் என்று பாடும். இங்கே அறத்தான் வருவதே இன்பம் என்கின்ற அந்த செய்தியை எது இன்பம் என்று அற்புதமாக சொல்லியிருக்கிறார்.
முனைவர் மு. முத்துவேலு அவர்கள் எழுதிய தமிழமுதும் மற்றும் வாழ நினைத்தால் வாழலாம் எனும் இரு நூல்களை கவிஞர்கள் முன்னிலையில் வெளியிட்டு.
அவர்கள் நூல்களின் இலக்கிய வளம் குறித்து பேசிய வாழ்த்துரைகள் உங்களுக்காக.
நம்ம முத்துவேல் அவர்கள், அவர் எந்த ஊருன்னு எனக்கு தெரியாது, கோயம்புத்தூர்காரர்னு தெரியாது. ஆனால் அவர் வந்து எல்லோருடும் மரியாதையாக பேசக்கூடியவர், மதிப்பு கொடுத்து பேசக்கூடியவர் என்று சொன்னால் அது உண்மையான கூற்றாகும். அத்தகைய நல்ல பண்பாளர். அவர் எழுதிய இந்த நூல்களை படிக்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிட்டியது. அதுவும் வாழ நினைத்தால் வாழலாம் என்ற அந்த நூல் மிக சிறப்பாக இருந்தது. அவர் கூறிய கருத்துக்கள், அவர் சொல்லி சொல்ல வந்த அவர் என்ன குமுறல்கள் எல்லாவற்றையும் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார்கள். அதில் அந்த அவருடைய தமிழ் நடை மிகவும் எனக்கு மனதை கவர்ந்தது. அந்த அவருடைய சொல்லாற்றல் அதில் அவரை எந்த அளவுக்கு தமிழ் மேல் அவர் ஆழமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார் என்பது தெரிந்து காட்டுகிறது. முனைவர் முத்துவேலு என்பவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவரிடம் தமிழ் புலமை நிரம்ப எழுதுகிறது. இதிலே அவர் சிலப்பதிகாரத்தை பற்றி கூறுகின்ற பொழுது சிலம்பு சிலப்பதிகாரம் எவ்வளவு அருமையான நூல் என்பதை அவர் எடுத்துக்காட்ட தவறவில்லை.
முனைவர் இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் முனைவர் வாணி அறிவாளன் அவர்கள் இலக்கிய நூல்களின் ஆய்வு குறித்து பேசிய சில தொகுப்புகளை இப்போது பார்க்கலாம்.
நீ ஏன் பிறந்தாய், நீ ஏன் வளர்ந்தாய், ஏன் பதவியை பிடித்தாய், ஏன் பேரப்பிள்ளைகளை பெற்றாய் என்று ஒரு கேள்வியை கேட்டு உன் வாழ்க்கைக்கான பொருள் வேண்டும், வாழ்க்கைக்கும் பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும் என்பதை வாழ்க்கையினுடைய அடையாளமாக முதலில் பதிவு செய்த முதல் எழுத்து செம்மலாக ஐயா முத்துவேல் ஐயா அவர்களே நிற்பார். ஒரு கேள்வி எழுப்புறார், செய்க பொருளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டினுடைய அடையாளம், இந்த மொழியினுடைய அடையாளம் இன்றைக்கு திருவள்ளுவர் பிறந்த நாட்டிலே நாம் வாழ்கிறோம் என்கின்ற அடையாளத்தை இந்த உலகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியினை மிக அழகாக பதிவு செய்து கன்ஃபியூசஸ், சீனாவினுடைய அறிஞர் கன்ஃபியூசஸ், சாக்ரடீஸ், மெகஸ்தனிஸ் போன்றவர்களோடெல்லாம் ஒப்பீடு செய்து கொண்டிருக்கிறார். நான் இன்னும் கூட போகிறேன். இன்றைக்கு இவரை போன்றவர்கள் வராவிட்டால் தமிழர்கள் அடையாளம் தெரியாமல், இன்னும் சொல்ல போனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டின் இந்த இந்தியாவினுடைய அரை இலக்கியங்கள் எதுன்னு கேட்டால் கன்ஃபியூசஸ் எழுதிய லூ யூ லூன் யூ அப்படிங்கிற ஒரு நூல் தான் சொல்லுவானுங்க. அந்த லூன் யூவை அவன் சொல்லிட்டு தலையில் தூக்கி வச்சுட்டு இருந்தான். அப்போ அந்த ஒப்பில் கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர் ஒப்பிலக்கிய மாநாட்டில் பல்வேறு நூல்கள் வந்தது. வந்தபோது அப்போ இத்தாலிக்காரன் கொண்டான் மாக்கியாவலி எழுதிய இல அல்லது அரசன் அப்படிங்கிற நூலை இத்தாலிக்காரன் கொண்டு வந்துட்டு என் நாடு தான் உலகத்திலேயே நீதியை அறத்தை சொன்ன நூல்னு சொன்னான். சொல்லும்போது எல்லாரும் இல்லை இல்லை கன்ஃபியூசஸுக்கு என்னடா தீர்வு கொடுத்தான்னா, இது அவருடைய மாணவர்களும் இவரும் சேர்ந்து எழுதின நூல். இந்த நூலில் பல இடங்களில் அறத்தை விதிவிலக்காக கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த திருக்குறளை வேணான்னு சொல்லிட்டார். அந்த கன்ஃபியூசஸ் எழுதின லூன் யூவ நூலை தள்ளுபடி பண்ணிவிட்டு இத்தாலி மாக்கியாவலி எழுதிய இல அல்லது அரசங்கிற நூலை தோளில் தூக்கி வச்சுட்டு இருந்தானுங்க. அதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. மறுபடியும் சொன்னானுங்க, இந்தியாவில் இருக்கிறவங்க உஷாரானானுங்க. வட மாநிலத்தில் இருக்கிற சம சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம்தான் உலகத்தில் சிறந்த அறநூல் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தானுங்க. கொண்டு வந்தப்போ அப்போ நம்ம ஆளுங்க அப்போ தான் முழிச்சுக்கிட்டானுங்க. அப்போ முத்துவேல் ஐயா போன்றவர்கள் முத்தோடும் வேலோடும் சமூக சிந்தனையோடும் பற்றோடும் பாசத்தோடும் இலக்கியத்தை நுணுகி ஆராய்ந்ததனுடைய விளைவாக உலக இலக்கியத்திலேயே அறத்தோடு இருக்கிற ஒரே நூல், நீதியோடு இருக்கிற ஒரே நூல் திருக்குறள் என்பதனால்தான் உலகம் பைபிளுக்கு அடுத்தபடியாக மொழிபெயர்த்து இந்தியர்களுடைய அடையாளமாக இருப்பது திருக்குறளை என்பதை ஐயா பதிவு செய்திருக்கிறார் என்பதை நம்முடைய பலத்த கரவொலியின் மூலம் அந்த தங்க மணிகளுக்கு தங்க கரவொலியால் தாளாட்டலாம். நாம் பாராட்டுவதற்கு நாம் எல்லாம் இப்போதெல்லாம் அஞ்சுகிறோம். காரணம் என்னன்னா, நம்மளோட இவன் பெரிய ஆள் ஆயிடுவானா? முதல் முறையாக இந்த மேடையில் ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்குது. என்னன்னு பார்த்தா மொத்த பேரும் அறிஞர்கள். எங்கே ஒன்று, இன்னொன்று எல்லா இலக்கிய நிகழ்ச்சிகளிலும் ஒரு கேள்வியை வைப்பார்கள். என்ன கேள்வின்னா, இளைஞர்கள் வரவில்லை, வருவார்கள், அவர்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்திகளை கொடுக்கவில்லை என்கின்ற கோட்பாட்டை உடைத்தெறிந்த ஒரே திறனாய்வு நிகழ்ச்சியாக இது இருக்கிற காரணத்தால் இளைஞர்கள் பதினாறு பேர் வந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியினை நான் இந்த நிகழ மன்றத்தில் பதிவு. நம்ம ரூஸ்வெல்ட் ஐயா ஒரு கேள்வி கேட்குறார். என்ன கேள்வின்னா, இந்த டாஸ்மாக் கடையில் எல்லாரும் கண்ணை மூடிட்டு குடிக்கிறானா ஏன் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவன் சீக்கிரம் கண்ணை மூடிக்க போகிறான் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக அவன் கண்ணை மூடிட்டு குடிக்கிறான் அப்படிங்கிற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இன்னொன்று, வள்ளுவனுடைய பெயரை சொல்லி அறத்தின் வழியிலே பண்பாட்டு கூறு நடிகளே சமூகத்தில் வாழ வேண்டும், எப்படி உன்னுடைய வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு சாட்சியாக அமைக்க வேண்டும், அது வரலாறாக அமைய வேண்டும் என்பதை அந்த முதல் கட்டுரையில் அவர் தீட்டிய விதம், அதற்கு கொடுத்த அந்த திருக்குறள் உதாரணங்கள் தித்திக்க வைக்கிறது.
சங்க இலக்கியங்கள்லேருந்து இன்னைக்கு இருபதாம் நூற்றாண்டு பாரதி பாவேந்தர் வரைக்கும் எல்லா இலக்கியங்களையும் நாம் வாசித்திருக்கிறோம். ஆனாலும் இலக்கியங்களையும் அவற்றின் உரைகளையும் நாம் வாசித்த விதம் வேறு. இந்த நூலாசிரியர் இந்த நூலில் கூறியுள்ள அந்த விளக்கு உரை, அழகு உரை, அந்த எளிய உரை மிக மிக தனித்துவமானது. நூலாசிரியர் ஐயா அவர்களை செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தில் நான் முனைவர் பட்ட மேலாய்வு மேற்கொண்டிருந்த போது ஐயா அவர்கள் முதல் பதிவாளராக செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தில் பதவியேற்று மிக திறம்பட பணியாற்றியதை தமிழ் உலகு அறியும். நம்ம செவ்விலக்கியங்கள், அதுவும் நம்ம சங்க இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா புலவர்கள் வந்து வெறும் தமிழாசிரியர்கள் கிடையாது. அந்த செவ்விலக்கியங்கள், அந்த சங்க இலக்கியங்கள் இவ்வளவு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் காலத்தால் நிலைவேறு பெற்று நம் கையில் இன்றும் தவழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் தமிழராகிய ஒவ்வொருவரும் மொழிப்பற்றோடு புலமையோடு பாடிய பாடல்கள். தச்சன் உண்டு. சங்க இலக்கியங்களை பாடிய புலவர்களில் அந்த நானூற்றி எழுபத்தி மூணு புலவர்கள் பாடிய பாடல்கள் சொற்பம், மிக மிக சொற்பமாகத்தான் நமக்கு கிடைத்திருக்கின்றது. காலத்தால் அழிந்ததும் அழிக்கப்பட்டதும் போக மிக சொற்பம்தான் கிடைத்திருக்கிறது. ஆனாலும் அந்த இலக்கியங்களில் அந்த நானூற்றி எழுபத்தி மூணு புலவர்களில் தச்சன் உண்டு, கொல்லன் உண்டு, அறுவை வாணிகன் உண்டு, குயத்தி உண்டு, குறியெயினி உண்டு. இப்படி பெண்பார் புலவர்களும் ஆண்பார் புலவர்களில் அனைத்து தொழில் செய்த மக்களும் புலவர்களாக இருந்து பாடிய பெருமை நம் தமிழுக்கு உண்டு. அப்படி ஐயா அவர்கள் தமிழையும் சட்டத்தையும் இரு கண்களாக போற்றி வருபவர். இது வந்து மிகையான சொல், மேடைக்கான சொல் இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது சட்டத்தமிழில் முனைவர் பட்டமே பெற்றிருப்பவர். இவருடைய நூல்கள் இதோட சேர்த்து பதிமூணு, ஐயா இதய கீதம் ஐயா திறனாய்வு பண்ண போகிறாங்க, அதோட சேர்த்து பதினான்கு நூல்கள். அந்த பனிரெண்டு நூல்களும் பெரும்பாலான நூல்கள் எல்லா கல்லூரிகளிலும் பாடமாக வைக்கப்பட்டுள்ளன. பல கல்லூரிகளில் பெரும்பாலான நூல்கள் பாடமாக வைக்கப்பட்டுள்ள பெருமையுடையது இவருடைய நூல்கள். தமிழ் அமுதம் ரொம்ப அருமையா ஐயா இந்த நூலுக்கு பெயர் வச்சிருக்கிறாங்க. வானொலியில் ஆற்றிய உரைகளின் தொகுப்பு, அந்த நிகழ்ச்சியின் பெயரும் தமிழ் அமுதம். இந்த நூலுக்கு தமிழமுதம் என பெயர் வைத்தது மிக மிக பொருத்தமானது. அமுதம் அப்படின்னா அமுதம்ங்கிறத அமிர்தம்னு சொல்லுவோம், அமுதுன்னும் சொல்லுவோம். அமுதம், அமிர்தம், அமிழ்தம் எல்லாம் சொல்லுவோம். ஆனால் அமிழ்தம் என்பது தான் சரியான சொல். காரணப்பெயர் அது.
அமிழ்ந்து கிடப்பதால் அமிழ்தம். இலக்கியங்களில் புதைந்து கிடக்கின்ற உயர்ந்த சிந்தனைகளை, உயர்ந்த பொருள் ஆழத்தை, உயர்ந்த கருத்துக்களை ஐயா அவர்கள் அமிழ்தமாக கடைந்து இந்த நூலில் தந்திருப்பதால் இந்த நூலுக்கு தமிழமுதம் என்ற பெயர் மிக மிக பொருத்தமானதுதான்.
நூலாசிரியர் முனைவர் மு. முத்துவேலு அவர்கள் நூலாற்றும் தொண்டு குறித்து பேசிய ஏற்புரையை பார்க்கலாம்.
என்று முக்கியமாக இந்த காலத்திலே நான் சிலப்பதிகாரத்திலிருந்து சொல்ல விரும்பிய கருத்து, மன்னன் எந்த சமயத்தைச் சேர்ந்தவனுமானாலும் இருக்கலாம். சேரன் செங்குட்டுவன் சிவன்தான், சைவ சமயத்தை சேர்ந்தவன். ஆனால் அவன் வடநாட்டுக்கு சென்று க கங்கைக்கு சென்று கல்லெடுக்க சென்று செல்வதற்கு முன்னால் வஞ்சிமா நகரில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் சொல்லுகிறார், வைணவ கோயிலுக்கு சொல்லுகிறார், எல்லா இந்திரனுக்கு சொல்லுகிறார். அதை போல பூ புகார் காண்டிடத்திலே இந்திர விழா ஊரெடுத்த காதையிலே இளங்கோவடிகள் சமணராக இருந்தாலும் அந்த பூம்புகார் இருக்கிற அனைத்து சமய கோயில்களையும் காட்டுகிறார். இது எதை காட்டுகிறது என்றால், ஆட்சியாளர்கள் எந்த சமயத்தைச் சேர்ந்தவர்களாகவும் நான் சேர்ந்த சமயத்தை தான் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த கொள்கையை, மக்களாட்சி நிலவுகிற அந்த நாட்டில் கூட இருக்கிற இந்த கொள்கையை நம்முடைய தமிழர்கள், தமிழ்நாட்டு மன்னர்கள் என்றும் போற்றவில்லை என்பதை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அந்த சிலப்பதிகார கட்டுரையை எழுதினேன். எனவே ஒவ்வொரு கட்டுரையிலும் நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்கள் வாழும் தமிழர்களுக்கு காட்டுகிற வாழ்க்கையை சொல்ல வேண்டும் என்பதற்காக எழுதினேன். அந்த வகையில் அந்த நூல் குறித்து பிரபாகரன் ஐயா அவர்களும் நம்முடைய இதயகீதம் ராமானுஜம் அவர்களும் மிக அருமையாக எடுத்து சொன்னார்கள். அது கூட இதயகீதம் ராமானுஜம் ஐயா அவர்களுக்கும் அவர்கள் நினைத்தார்கள், அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சென்ற அடுத்த ஒரு ஆண்டிலே இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இருபத்தி ஐந்து சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு முதலாண்டு ஒரு தாள் தமிழ்தாள் வரப்போகிறது. அதற்கான பாடத்திட்டத்தை நான் தான் வகுத்து தந்திருக்கிறேன். என்னுடைய அந்த நூல்தான் பெரும்பாலும் பாட நூலாக இருக்க அமையப் போகிறது. அதுக்கு தனியாக அந்த நூல் இருக்கிறது. சங்கத்தமிழ் கூறும் சட்ட நெறி என்று தனியாக நூல் எழுதியிருக்கிறேன். அந்த நூலுடைய சுருக்கம்தான் தமிழ் இலக்கியங்களுடைய ஒரு இந்த என்னுடைய சொற்பொழிவு. எனவே தமிழர்களுக்கு மருத்துவமும் பொறியியலும் வானியலும் சூழலியலும் என்று வாழ்க்கையின் அனைத்து கூறுகளும் நம்முடைய சங்க இலக்கியங்கள் பதிவு செய்துபட்டிருப்பது போல வாழ்க்கையோடு தொடர்புடைய சட்டவியலும் தமிழ் இலக்கியங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஒரு துளி சான்றுதான் அந்த இயல். தனியே நான் தமிழ் இலக்கியங்கள் சட்ட நெறிகள் என்று நூல் எழுதியிருக்கிறேன். தமிழ்நாட்டிலே திருவள்ளுவர் சிலையை உலகமெல்லாம் நிறுவ வேண்டும் என்று முயற்சி எடுத்து கொண்டிருக்கிற ஐயா விஜி ஐயா அவருடைய பணிக்கெல்லாம் முதலாகவே அவர்கள் சிண்டிகேட் வங்கியிலே தலைமை பொறுப்பிலே டெல்லி மாநகரில் இருந்த பொழுது திருவள்ளுவர் சிலையை அங்கே நிறுவினார்கள். அவர்கள் உள்ளமெல்லாம் தமிழாக, தம்முடைய நெஞ்சமெல்லாம் தமிழுடைய வாழ்க்கையாக இருந்து பணி செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற பல்கலைக்கழகங்கள் இருக்கிற தமிழ் துறைகளில் இருக்கிற பேராசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் துறை போகியவராக இல்லை, துறையிலே இருக்கிறார்கள், துறை சார்ந்த பேராசிரியராக இருக்கிறார்கள். ஆனால் அந்த இவர் ஒரு பேராசிரியர் என்று சொன்னால், இப்பொழுது பேராசிரியர் ராதா செல்லப்பன் அம்மையார் அங்கே வந்திருக்கிறார். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே இருக்கிறார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழும் கணிப்பொறியும் பற்றி ஆய்வு செய்தவர்கள், கணிப்பொறியை பற்றி மிக நுட்பமாக ஆய்வு செய்தவர்கள். என்னுடைய ஆய்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே தொடங்கினாலும் அப்பொழுதே அவர்கள் கலைச்சொல்லாக்கம் குறித்து ஆய்வு செய்தவர்கள். ஏன் இதை இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இவரைப் போல தொண்ணூறுகளில் இரண்டாயிரம் வரைக்கும் ஒவ்வொரு பேராசிரியரையும் சொன்னால் இந்த பேராசிரியர் இந்த துறையிலே சிறந்தவர், இவர் சிலப்பதிகாரம் பேசுவார், இவர் திருக்குறள் பேசுவார், இவர் சங்க இலக்கியம் பேசுவார், இவர் கம்பராமாயணத்தில் ஆழங்கால் பட்டவர் என்று ஒரு பேராசிரியர் சொன்னால் ஒரு துறையை அடையாளம் காட்ட முடியும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கல்லூரி பேராசிரியர்கள் மட்டுமல்ல, பல்கலைக்கழக பேராசிரியர்களும் ஒரு பேராசிரியர் சொன்னால் துறை நமக்கு நினைக்க வருவதில்லை. பல்வேறு செய்திகள் நம்ம நெஞ்சை வந்து நமக்கு கவலை தருகின்றன.